அடுத்த திருப்பதிகம் கோள் அரு திருப்பதிகம். நமக்கு ஏற்படுகின்ற நவகிரகங்கள் இடர்கள் மற்றும் மிருகங்களால் வரும் இடர்கள், பூமியினால் வரும் இடர்கள், அரக்கர்களால் வரும் இடர்கள் போன்ற வாத நோய், பித்த நோய் போன்ற அனைத்து நோய்களுக்கும் சிறந்த திருப்பதிகம் இந்த பதிகம். இந்த பதிகத்தை விண்ணப்பம் செய்தோம் என்றால் நமக்கு வருகின்ற இடையூறுகள் நீங்கும் என்ற வண்ணத்திலே திருஞான சம்பந்த பெருமான் திருமறைக்காட்டிலிருந்து மதுரை என்பதற்கு எழுந்தருளும் போது உடன் இருக்கின்ற திருநாவுக்கரசு நாயனார் இன்று நாளும் கோளும் சரியில்லை, ஆகையால் நன்னாளில் மதுரை என்பதற்கு செல்லலாம் என்று வேண்ட, அடியார் பெருமக்களுக்கு நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது என்ற வண்ணம், யாருக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னா நல்ல அடியாருக்கு ஒரு நல்ல போல ரெண்டு நல்ல போட்டிருக்கார். நல்ல நல்ல அடியார்களுக்கு இந்த நவகோள்கள் இடையூறுகள் செய்யாது. ஆகையால் நல்ல அடியார்களாக இருக்கின்ற நாம் இந்த பதிகத்தை விண்ணப்பம் செய்வோம். நமக்கு வருகின்ற இடர்கள் எல்லாம் நீங்கும். இந்த சிங்கை மாநகரில் இருக்கின்ற இடர்கள், உலகத்தில் உள்ள இடர்கள் அனைத்தும் நீங்கி உலக உயிர்கள் இன்புற்றிருக்க இந்த பதிகத்தை ஒரு சேர விண்ணப்பம் செய்வோம். இரண்டாம் திருமுறையில் இருக்கின்ற வேயுறு தோளிபங்கன் எனத் தொடங்கும் திருப்பதிகம்.
பக்கம் 80, 80.
வேயுறு தோளி பங்கன் விடவுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய்
புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆதரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே
எல்கொடு கொங்கொடாமை இவை மார்பிலங்க
எருதேறி ஏழை உடனே கொதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளவே புகுந்த அதனால் 9 1 7 18 உடனாய நாட்களவைதான் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே உருவலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைவே முருகல கொன்றை திங்கள் முடி மேலணிந்த குளமே புகுந்த அதனால் திருவகள் கரையதோ திசையமாறு பூமி திசை தெய்வமான பலவூர் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே மதிமுதல் மங்கையோடு படவாலிருந்து மறையோதும் எங்கள் பரம நதியோடு கொன்றை மாலை முடி மேலணிந்த குளமே புகுந்த அதனால் புதியொரு கால நங்கி நமனோடு போக கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே நஞ்சனி கண்டன் என்ற மடவாழ்தனோடு பிழையேறும் நங்கள் பரம திருள் வள்ளி கொள்கை முடி மேலணிந்த குளமே புகுந்த அதனால் வெள்ளினாவுணரோடு முழுமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அனுப்பிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வாழ்வரி அகலதாடை வரி கோவனத்த மடவாழனோடு உடனாய் நான் மலர் வள்ளி கொன்றை நதி சூடி வந்த குளமே புகுந்த அதனால் கோதரி உருவையோடு கொலையானை கேடு கொடு நாகமோடு கரடி ஆடரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே முலை மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வ நடுவார் ஒப்பிளமதியும் அப்பு முடி மேலணிந்த குளமே புகுந்த அதனால் எப்போது புரியும் வாதம் மிகையான பேத்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே ஏற்பட விழி செய்தல் விடை மேலிருந்து மடவாழனோடு உடனாய் வான்மதி வள்ளி கொன்றை மலர் சூடி வந்த குளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் கோடி கங்கை அரையந்தனோடு இடரான நலியார். ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் தலமகளோடு முடிமேலணிந்த உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாறும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேலு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேட விகிதல் அத்தமும் மதியும் நாகம் முடி மேலணிந்த குளமே பூந்த அதனால் புத்தருடமனைவாதில் அழிவிக்கும் மன்ன திருநீரு செம்மைதிடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர் துணிகவே. நமர் பொழி கொள்ளாரை விளை சென்ன துண்ணி பல செம்பொல் எங்கும் நிகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோடும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை ஆன சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே.